Welcome to magimanjal. இன்றைக்கி cauliflower எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல காலிஃப்ளவரில் அடியில் இருக்கிற இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த தண்டு நீட்டாக இருக்கும் பாருங்கள், அதையும் கட் பண்ணிவிடுங்க. மேலே இருக்கிற பூ வந்து கையாலேயே எடுத்தாவே வந்துடும். அதை அழகாக எடுத்துருங்க. மேலே கொஞ்சம் வேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப ப்ரௌன் கலரில் இருந்ததுன்னா அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. பூ மட்டும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கு கீழே தண்டு வந்து கொஞ்சம் கனமாக இருந்ததுன்னா அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. பூ மட்டும் சமைச்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பூவை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை எல்லாத்தையும் போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஹீட்டாக இருக்கிறப்பையும் உடனே கூலிங் வாட்டரில் நல்லா காலிஃப்ளவரை கழுவிடுங்க. அப்படி பண்ணோம்னா உள்ளே இருக்க குட்டி குட்டி பூச்சி புழுவெல்லாம் செத்து போயிடும். அகலமான பாத்திரத்தில் சாதா தண்ணியை ஊற்றி 3 வாட்டி நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு காலிஃப்ளவரில் இருக்க தண்ணி வடிகட்டுற மாதிரி பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். இப்போ cauliflower க்ளீனாக இருக்குது சமைக்கிறதுக்கு.